ஒரு காட்டிற்கு இரண்டு மரவெட்டிகள் சென்றார்கள். மாலை மீண்டும் இருவரும் கூடும்போது ஒருவரிடம் அதிக விறகும் மேலும் அவர் அதிகமாக களைப்படையாமலும் இருந்தார். மற்றவருக்கோ பயங்கர ஆச்சரியம். நம்மை போலதானே அவனும், அவனால் மட்டும் இது எப்படி சாத்தியம் என்று ஆர்வம் தாங்காமல் அவனிடம் கேட்டே விட்டான். நண்பன் அவனிடம் கேட்டான், இந்த விறகுகளுக்காக நீ என்ன செய்தாய் என்றான். அதற்கு அவன் சொன்னான், இடைவிடாமல் வெட்டி கொண்டே இருந்தேன் என்றான். சிறிதும் ஓய்வில்லாமலா என்று கேட்டான். ஆம், அதிக விறகுகள் வேண்டுமே. ஆனால் நீ கொஞ்சமும் களைப்படையாமல் இருப்பது எப்படி என்று கேட்டான். நான் இடையில் அடிக்கடி ஓய்வு எடுத்துக் கொள்வேன் என்றான். மறுநாள் அவனும் அதே போல் ஓய்வு எடுத்து எடுத்து மரம் வெட்டினான். இருப்பினும் அவனால் நண்பன் அளவுக்கு மரம் வெட்ட முடியவில்லை. மறுநாள் மரம் வெட்டும் போது ஒளிந்திருந்து பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு வீடு திரும்பலாம். மறுநாள் மரம் வெட்ட பிரிந்து சென்ற பின் அவன் நண்பனை பின்தொடர்ந்து சென்றான். நண்பனும் அரை மணி நேரம் மரம் வெட்டிவிட்டு ஓய்வாக அமர்ந்தான். ஆனால் அவன் ஓய்வு நேரத்தில் அவனது கோடாலியை தீட்டிக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அவனுக்கு உண்மையான நிலவரம் புரிந்தது. ஆகவே அதே போல்தான் நம்முடைய கல்வியும். நமது மூளையானது தொடர்ந்து கூர்த்தீட்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டுமானால் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.